ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி வரும் காலங்களில் mahanathi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். இங்கே விஜய் வந்து காவேரியை சர்ப்ரைஸ் பண்ணணும் அவங்க பிறந்த நாளுக்குன்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு. ஆனால் இவருக்கு ஒரு யோசனை வருது, இந்த மாதிரி நம்ம ஒரு ஆள் சொன்னால் அவள் கேட்கவே மாட்டா, அதே மாதிரி இப்போ ரொம்பவே வந்து அப்செட்டாகவும் இருக்கான், நம்ம இந்த இடத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் அவள் நம்ம கூட வரவா போகிறா, கண்டிப்பாக சான்ஸே இல்லை. அதே மாதிரி அவளுக்கு பிறந்த நாளுக்காக ஏதோ பண்ண போகிறோங்கிறது அவளுக்கு நல்லாவே தெரிஞ்சிடும். அதனால் அவங்க வீட்டில் உள்ளவங்களை யாரையாவது வச்சு தான் நாம் அவளை கூட்டிகிட்டு போகணுங்கிற மாதிரி நினைக்கிறாரு. அதே மாதிரி அந்த வீடை வந்து நம்ம கொடுக்கும்போது ஃபேமிலியில் உள்ள எல்லாருமே அங்கே இருக்கணும்னு ஆசைப்படுறாரு. இங்கே விஜயோட நல்ல மனசுக்கு என்ன செய்யலான்னே தெரியலை. இங்கே தாத்தாட்ட போய் ஹெல்ப் கேட்கலாம் பார்த்தா தாத்தாட்ட போய் இதையெல்லாம் கேட்டோம்னா நம்மளை கலாய்ச்சே தள்ளிடுவார், கண்டிப்பாக அவர்கிட்ட நம்ம எதுவுமே கேட்கக்கூடாது அப்படின்னு விஜய் வந்து யோசிக்கிறாரு. அப்போ தான் அவருக்கு தோணுது, நம்ம யமுனாவோட ஹெல்ப்பை கேட்டால் என்ன, கண்டிப்பாக யமுனாட்ட போய் இதை பற்றி பேசினா அவள் ஏதாவது வழி சொல்லுவாளோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. இருந்தாலும் யமுனாட்ட நம்ம இந்த அளவுக்கு க்ளோஸாக பேசுனதே இல்லையே, சரி பரவாயில்ல, நம்ம காவேரிக்காக என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே யமுனாட்ட பேசுறதுக்காக போகிறாரு. எங்கள் வீட்டுக்கு போனால் அங்கே காவேரியோட அம்மா இருக்காங்க. காவேரியோட அம்மா பார்த்துட்டு வாங்க தம்பி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயை உள்ளக்க கூப்பிடுறாங்க. இங்கே விஜய் நினைக்கிறாரு, அச்சோ என்னடா இது, நம்ம யமுனா பார்க்க வந்தால் இவங்க அம்மா வேற இப்போ என்ன ஏதுன்னு சொல்லிட்டு கேட்பாங்களேன்னு சொல்லிட்டு நைஸா அம்மா நான் வந்து ஒரு விஷயமா வந்தேன், யமுனா எங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, என்ன விஷயம் தம்பி, ஏன் அந்த யமுனா ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டாளா காவேரி கிட்ட, என்னாச்சு, ஏதாவது பிரச்சனையா திரும்ப அவளுக்குள்ள, அந்த யமுனாவை நான் என்ன பண்ணுறதுன்னே தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே யமுனா யமுனான்னு கூப்பிடுறாங்க. யமுனா வந்ததுக்கப்புறம் இங்கே விஜய் சொல்கிறாரு, அது ஒன்றும் இல்லை, நான் வேற இந்த இவ எக்ஸாம்க்காக ட்ரை பண்ணிட்டு இருக்காள், அதை பற்றி ஏதாவது கின்ஸ் கொடுக்கலாம் சொல்லிட்டு தான் வந்தேன். அதே மாதிரி எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டு ஒருத்தவன் ஐஏஎஸ் எக்ஸாம் எழுதி இப்படி பாஸ் பண்ணிட்டான், அவனை பற்றி பேசுகிறதுக்காக தான் நான் வந்தேன், வேறு ஒன்றும் இல்லை, நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே உடனே காவேரியோட அம்மாவுக்கு சந்தோஷம் தாங்க முடியலை. காவேரி இவளோட வாழ்க்கையில் இவ்வளோ அக்கறையாக இருக்கிறான்னா அவள் கூட பிறந்தவ தம்பி, ஆனால் நீங்கள் வந்து எங்கேயோ இருந்து வந்தவர், நீங்கள் காவேரி மேலே பாசமாக இருக்கிறது நான் நினச்சி வியப்பாக தான் செய்கிறேன். அதே நேரத்தில் இவங்க அப்பா செஞ்ச புண்ணியம் தான் இப்படி ஒரு பையன் வந்து காவேரி கிடச்சதை நினச்சி நான் பெருமைப்படுறேன். ஆனால் நீங்கள் மொத்த எங்கள் குடும்பம் பார்த்து மேலேயே வந்து அக்கறை எடுத்து நீங்கள் பேசும்போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லிட்டு இங்கே காவேரியோட அம்மா ரொம்பவே நெகிழ்ந்து போகிறாங்க. விஜய்கிட்டேயுமே அதையே சொல்கிறாங்க. விஜய்க்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. உடனே இங்கே நான் தனியாக பேசலாமா யமுனாட்டன்னு கேட்க இங்கே யமுனாவும் வந்துடுறாங்க. யமுனா மனசுக்குள்ள என்னமோ ஒருவேளை நிவினோட விஷயம் தெரிஞ்சு போச்சு போல, அதனால தான் நம்மக்கிட்ட மாமா பேசுறதுக்காக வந்திருக்காரு, இதுதான் நல்ல சாக்கு, நம்ம நிவினை பற்றி சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே யமுனா வந்து யோசிக்கிறாங்க. இங்கே விஜய் வந்து இந்த விஷயத்துக்காக வந்தோம்னே யமுனாவுக்கு சந்தேகமாக வரல. விஜய் கேட்குறாரு, யமுனா உனக்கும் காவேரிக்கும் ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க எங்கள் யமுனாவுக்கு அப்படியே டவுட் வந்து கிளியராகவே ஆயிடுச்சு. அப்போ இந்த காவேரி வந்து ஏதோ ஒரு ட்ராமா நடத்திட்டா போல, கண்டிப்பாக தான் மேலே தப்பு இல்லாத மாதிரி இங்கே விஜய் மாமாட்ட சொன்னதுனால தான் இவர் நம்மக்கிட்ட பேச வந்திருக்காரு. இல்லை மாமா அது ஒன்றும் இல்லை, எதுக்காக நீங்கள் இப்படி கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே யமுனா கேட்க, இல்லை ஏதோ அவள் ரொம்பவே அப்செட்டாக இருக்கா, 2-3 நாள் நானும் கவனிக்கிறேன், என்கிட்ட ஒழுங்காக பேச மாட்றா, அதனால தான் கேட்குறேன்னு சொல்ல யமுனா சொல்கிறாங்க. அப்போ விஷயத்தை என்ன சொல்லலையா மேடம்? அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, அப்படிலாம் ஒன்றும் இல்லை, ஆனால் உங்ககிட்ட நான் ஒன்று சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறதுக்காக வாய் எடுக்கிறாங்க எங்கள் விஜய். அதுக்கு முன்னாடி நான் ஒன்று உங்ககிட்ட கேட்கணும், இது ஹெல்ப்பு மாதிரி தான் இருந்தாலும் எனக்கு செய்வியான்னு நீ தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆ சொல்லுங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் யமுனா சொல்ல உடனே எங்கள் விஜய், நான் வந்து காவேரியோட பிறந்தநாள் இப்போ வருதுல, அதுக்காக அவளுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் கொடுக்கலான் இருக்கேன், அதுக்கு நீ தான் ஹெல்ப் பண்ணணும்னு சொல்ல உடனே இங்கே யமுனா, அடி பாவி, இவர் உன் மேலே இவ்வளவு அன்பு வச்சிருக்காரு, நீ இன்னமும் நிவின் நிவின்னு நிவின் வாழ்க்கையும் கெடுத்துட்டு உன்னோட வாழ்க்கையும் இப்படி கெடுத்துக்கிட்டு இருக்கேடி அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் யமுனா நினைக்க உடனே எங்கள் விஜய், யமுனா என்ன ஒன்றும் பேசாமல் இருக்க, எனக்கு ஹெல்ப் பண்ணுவேல அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் கேட்குறாரு. உடனே எங்கள் யமுனாவும் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவேன் மாமா, என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் யமுனா கேட்குறாங்க. உடனே எங்கள் விஜய், இல்லை நான் அவளுக்கு ஒரு பெரிய கிஃப்ட் கொடுக்கலான்னு இருக்கேன், அவளுக்கு அந்த கிஃப்ட்டு ரொம்பவே பிடிக்கும், ஆனால் அவளை வெளியே அன்னைக்குன்னு கூப்பிடுறதுக்கு எனக்கு வேறு வழி தெரியலை, அவள் நிறையா ரீசன் சொல்லுவாள், அதே மாதிரி நான் கூப்பிட்டா வர்றாளான்னு தெரியலை, அதனால நீ ஏதாவது எனக்கு ஹெல்ப் பண்ண முடியுமா, அதே மாதிரி அந்த கிஃப்ட்டு கொடுக்கும்போது நீங்கள் மொத்த குடும்பமுமே அந்த இடத்துல இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன், அதனால உங்கள் வீட்டில் உள்ள எல்லாரையுமே நீ கூட்டிகிட்டு வரணும், உன்னால் முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அடி பாவி, இப்படி ஒரு நல்ல மனுஷனை இப்படி விட்டுட்டு நீ நிவின் கூட போலான் இருக்கிறியே, சீ என்ன பொண்ணு தானோ நீ, நீ எவ்வளவு கொடுத்து வச்சவனு உனக்கு ஏன் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இவங்க யமுனா மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. எங்கள் யமுனாவும் கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன் மாமா, நான் என்ன செய்யணும்னு மட்டும் சொல்லுங்கள், அதே மாதிரி இந்த கிஃப்ட்டை நீங்கள் கொடுக்கும்போது கண்டிப்பாக எங்கள் வீட்டில் உள்ள எல்லாரையுமே நான் கூட்டிகிட்டு வந்துடுறேன், ஆமாம் எங்கே கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் யமுனா கேட்குறாங்க. உடனே எங்கள் விஜய் வந்து, நான் உனக்கு அதெல்லாம் அப்புறம் அப்டேட் பண்ணுறேன், நான் சொல்லும்போது நீ அந்த இடத்துக்கு உங்கள் வீட்டில் உள்ள எல்லாரையுமே கூட்டிகிட்டு முக்கியமாக காவேரியும் கூட்டிகிட்டு நீ வந்துடணும் சரியா, உன்னால் முடியும்ல இது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் யமுனாட்ட கேட்க உடனே எங்கள் யமுனாவும் ஓகேன்னு சொல்லிடுறாங்க. எங்கள் யமுனா வீட்டுக்குள்ளே போக எங்கள் விஜய் வந்து நடந்து போகிறாரு. இதை மாடியில் நின்று பார்க்குற காவேரி, என்ன இவர் யமுனாட்ட பேசிட்டு போகிறாரு, அச்சோ யமுனா எல்லாத்தையும் சொல்லியிருப்பாளோ, அப்படி சொன்னாதான் என்ன, சொல்லட்டும், எல்லாம் அவருக்கு தெரிஞ்சது தானே, அவர் தானே நிவின்க்கு எல்லாமே எடுத்து கொடுத்துருக்காரு, அதனால தானே அவன் அப்படி ஆடிட்டு இருக்கான், இப்போ அது சொல்கிறதுனால எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனால் அந்த யமுனா ஏன் தான் என்னை தப்பாக புரிஞ்சிட்டு இருக்காளோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு காவேரி நினைக்கிறாங்க. இங்கே காவேரி மாடியிலேருந்து கீழே வந்து இங்கே விஜய்கிட்ட அம்மா என்ன பேசிகிட்டு இருந்தீங்க யமுனாட்டன்னு கேட்க, எங்களுக்குள்ள ஆயிரம் இருக்கும், நாங்கள் பேசிக்கிறோம், நாங்கள் ரெண்டு பேரும் என்ன பேசினா உனக்கு என்ன, இப்போ எல்லாம் வந்து யமுனா நானும் ரொம்ப ஃப்ரெண்ட் ஆகிட்டோம் உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே எங்கள் காவேரி ஆமாம் ஆமாம் ரெண்டு பேரும் ஃப்ரெண்டாக தானே செய்வீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி என்ன நாங்கள் பேசினதை தெரிஞ்சுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அப்போ நான் தெரிஞ்சுக்கணுன்னா நீ என் பக்கத்தில் வந்து உட்காருன்னு சொல்லிடுறாரு. என்ன நீங்கள் ரொம்ப ஓவராக பேசிகிட்டு இருக்கீங்க, நம்ம கான்ட்ராக்ட் ஒய்ஃபுங்கிறத நீங்கள் மறந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உன் வாயை உடச்சிருவேன் பார்த்துக்க, சும்மா சும்மா கான்ட்ராக்ட் ஒய்ஃப் கான்ட்ராக்ட் ஒய்ஃப்னு என்ன சும்மா ஏதாவது சொல்லிகிட்டு இருக்காத சரியா, பக்கத்தில் வந்து உட்கார்றதுக்கும் கான்ட்ராக்ட் ஒய்ஃபுக்கும் என்ன சம்மந்தம், ஏன் யாருமே வந்து பக்கத்தில் வந்து பொண்ணும் பையனும் உட்காந்து நீ பார்த்ததே இல்லையா, எல்லாருமே வந்து புருஷன் பொண்டாட்டியாக தான் பக்கத்தில் பக்கத்தில் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்களா, ஏன் காவேரி நீ இப்பெல்லாம் நடந்துக்கிறேன்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் கேட்க, உடனே எங்கள் காவேரி நல்லாவே சமாளிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி போய் விஜய் பக்கத்தில் உட்கார, நாங்கள் என்ன பேசணும்னு உனக்கு கண்டிப்பாக தெரிஞ்சுதான் ஆகணுமா, உன்னை பற்றி தான் பேசிகிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்ல, என்னை பற்றி என்ன பேசுனீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், அதை கேட்குறதுக்கு நான் தயாராக இல்லை, கண்டிப்பாக நீங்கள் என்ன வேணாலும் பேசிக்கிங்க, அதை பற்றி எனக்கு எந்த கவலையும் இல்லைன்னு எந்திரிச்சு போயிடுறாங்க. இல்லை காவேரி நினச்சிடுறாங்க, அப்போ கண்டிப்பாக நிவினோட விஷயத்தை பற்றி நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு, நிவின் சொன்னது நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவர் நினைக்கிறாரு போல அப்படின்னு நினச்சிட்டு இங்கே காவேரி உள்ளே போயிடுறாங்க. எங்கள் விஜய்க்கு ஒவ்வொரு சந்தோஷமாயிருது, எவ்வளோ திமிரு இவளுக்கு, எப்படி போறா பாரு, ஆனால் இப்படி திமிரா இருக்கிறதுனால தான் எனக்கு உன்னைய பிடிச்சிருக்கா என்னன்னு தெரியல காவேரி, நாளடைவில் நாளடைவில் நம்ம ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக நடிச்சிருந்தாலும் கூட உன்னைய நான் அனுபவமாக ரசிக்க ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் வந்து அப்படியே காவேரியை பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே காவேரி ரூம்குள்ளே போய் அப்படியே பெட்டில் படுத்துடுறாங்க. இங்கே உள்ளே போகிற விஜய் என்ன அதுக்கெலாம் வந்து படுத்துட்ட, பகல்லாம் இப்போ தூங்க ஆரம்பிச்சிட்ட காவேரி, இதெல்லாம் நல்லதில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. எனக்கு என்னது நல்லது என்னது கெட்டது அப்படின்னு சொல்லிட்டுனா நீங்கள் யோசிக்காதீங்க, இப்படி என் வாழ்க்கையில் எல்லா முடிவையும் நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா அப்புறம் நான் எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஏன் அப்போ முகத்தில் அடித்த மாதிரி பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் கேட்குறாரு. உடனே விஜய் நினைக்கிறாரு, கண்டிப்பாக நாளையோட உன் கோவம் எல்லாம் போக போகுது, நான் தர்ற இந்த கிஃப்ட்டில் நீ அப்படியே சிலையாக போகிற பாரு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு. இங்கே விஜய் வந்து யமுனா கால் பண்ணி இந்த மாதிரி எல்லாரையும் அந்த வீடு இருக்கிற இடத்துக்கு அட்ரஸுக்கு கொடுத்துட்றாரு. நான் இப்போ ஷேர் பண்ணுற லொக்கேஷனுக்கு எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்துடு, அதுக்கு முன்னாடியே நான் வந்து அங்கே போய் எல்லா ஏற்பாடையும் பண்ணி வச்சிடுறேன்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்லிடுறாரு. உடனே யமுனாவை வந்து எல்லாரையும் கூப்பிடுறாங்க, நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம் வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு இங்கே அப்பளம் போட்டுக்கிட்டு இருக்கிற சாரதா, என்னடி எனக்கு எவ்வளோ வேலை இருக்குது தெரியுமா, எதுக்கு என்னைய தேவையில்லாம பண்ணி கூப்பிட்டுட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு சொல்ல, அதெல்லாம் வேலையெல்லாம் தூக்கி அங்கிட்டு வைமா அன்னைக்கு ஒரு நாள் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் யமுனா இன்னைக்கு காவேரி அக்காவோட பிறந்த நாள்னு உனக்கு தெரியுமா தெரியாதா, காவேரி அக்காவுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது, அதனால தான் நான் உங்களை கூப்பிட்றேன்னு சொல்ல, உடனே எங்கள் சாரதா கங்கா எல்லாரும் என்னடி சொல்கிற, எனக்கு தெரியாமல் நீ என்னடி வேலை பண்ணியிருக்க, நாங்கள் கூட மறந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே நீங்கள் எல்லாரும் மறக்கலாம், ஆனால் நான் மறக்கலை, இப்போ எல்லாரும் என் கூட வந்தீங்கன்னா அவளுக்கு அந்த சர்ப்ரைஸை கண் கூட நீங்கள் பார்க்கலாம் அப்படின்னு சொல்ல, இதை விட எனக்கு என்னடி முக்கியமான வேலை இருக்குது, எல்லாரும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே குமரன், கங்கா, பாட்டி, நர்மதா எல்லாருமே வந்து கிளம்புறாங்க. கிளம்பி போயிட்டு இருக்கும்போது எங்கள் காவேரியுமே கூட ஏற்றிட்டு போகிறாங்க. ஏய் இப்போ நம்ம எங்கே தான் போகிறோம், எதுக்கு சொல்லவே மாட்டோம் அப்படின்னு சொல்ல, உடனே எங்கள் கங்கா நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம், அது உனக்கு தெரியக்கூடாது, அங்கே போனதுக்கப்புறம் நீயே பார்க்க போகிற அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்ல, என்னக்கா இது விளாட்டு, இவளோட சேர்ந்து நீயும் விளையாடிட்டு இருக்கியா, திடீர் திடீர்னு மேடம் கோவம் ஆகுறாங்க, திடீர் திடீர்னு இப்படி நல்ல விதமாக வேற பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதெல்லாம் நீ கேட்கக்கூடாது, நீ வாயை மூடிட்டு சும்மா இருன்னு சொல்லிட்டு இங்கே யமுனா சொல்ல எல்லாருமே அந்த லொக்கேஷனுக்கு போயிடுறாங்க. லொக்கேஷன் போய் பார்த்தா இங்கே எல்லாரும் கார்லேருந்து இறங்குறாங்க. எங்கள் விஜய் அதுக்கு முன்னாடியே இருக்காரு. நீங்கள் என்ன இங்கே, நீங்கள் எப்போ வந்தீங்க, ஓ யமுனாவோட ஃப்ரெண்டு உங்களுக்கும் ஃப்ரெண்டா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, நீங்கள் வா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரியோட கையை பிடிச்சிட்டு எங்கள் விஜய் வந்து உள்ளே கூட்டிகிட்டு போகிறாரு. இங்கே உள்ளே கூட்டிகிட்டு போனால் அங்கே வீடு முன்னாடி நிறுத்துறாரு. காவேரி இது உனக்கான வீடு, இது உனக்கான கிஃப்ட்டு, இன்னைக்கு உனக்கு பிறந்த நாள் இல்லையா, அதுக்காக நான் உனக்கு தர்ற பெரிய கிஃப்ட்டுன்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்ல, உடனே எங்கள் காவேரிக்கு ஒன்றுமே புரியலை. காவேரி விஜயை பார்த்து அப்படியே நிற்கிறாங்க ஷாக் ஆகி போய். இங்கே மொத்த குடும்பமே அதிர்ச்சியில் இருக்குது. அவங்க யமுனா நினைக்கிறாங்க கிஃப்ட்டுன்னு சொல்லவும் நான் ஏதோ சின்ன கிஃப்டாக இருக்கும் அப்படின்னு நினச்சேன், இந்த மாதிரி பல கோடி மதிப்புள்ள இந்த வீட்டை கொடுக்குறாரு, இவளுக்கு போய் அதுவும் இவ்வளவு இந்த வீடை வாங்குறதுக்கு அவளுக்கு எந்த தகுதியுமே இல்லை, இந்த மாதிரி ரெட்டை வேஷம் போட்டுட்டு திரியிறா, இவளுக்கு போய் மாமா இவ்வளவு செய்கிறாரே ச்சே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே யமுனா பல்ல கடிச்சிட்டு நிற்கிறேன். Thanks Yamuna, நீ வந்து சொன்னதுனால தான் இப்போ இவ்வளோ தூரம் அங்கே வந்திருக்கா, இதே நான் கூப்பிட்டுருந்தா கூட அவள் வந்திருக்க மாட்டான், ஏன்னா மேடம் ஏன்னு தெரில கொஞ்ச நாளாக கோவமாகவே இருக்காங்க, என்ன காவேரி இப்படி ஒரு மாதிரியாகவே நிற்கிறா, என்னாச்சு, ஏன் இந்த கிஃப்ட் உனக்கு பிடிக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் கேட்குறாரு.